விழுப்புரம் பகுதியில் ஐஜேகே சார்பில் மாநில மகளிர் அணி தலைவர் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் ராம்பாக்கம், கீழ்பெரும்பாக்கம், விரட்டிக்குப்பம், சிந்தாமணி, அகரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் மற்றும் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் இளையவேந்தர் ஆகியோரின் ஆலோசனைப்படி இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவரும் இணை பொதுச் செயலாளருமான லீமா ரோஸ் மார்டின் நிவாரணப் பொருட்களை விழுப்புரம் மத்திய மாவட்ட ஐஜேகே தலைவர் செந்தில்குமார், மாநில இளைஞரணி அமைப்பு செயலாளர் RK அறிவு முன்னிலையில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய ஜனநாயக கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் ஜான்ராஜ், மாவட்ட அவைத்தலைவர் வேல்ராஜன், மாவட்ட துணை செயலாளர் ரமேஷ், மாவட்ட இளைஞரணி அமைப்பு செயலாளர் சுரேந்தர், காணை ஒன்றிய தலைவர் அழகர், மாவட்ட அமைப்பாளர் ஜோதி பார்த்திபன், விழுப்புரம் நகர தலைவர் ராகுல், வேந்தர் பேரவை மாவட்ட தலைவர் வேணுகோபால், மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் ராகுல், மாவட்ட தொண்டர் படை தலைவர் டேனிஸ், விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளர் முரளி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
மார்டின் குரூப் கம்பெனிலேருந்து நாங்கள் டைரக்டர் லீமா ரோஸ் மார்டின் வந்திருக்கிறேன். பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் ரொம்ப பாதிப்பு, இயற்கை அழிவு வந்து ரொம்ப பாதிப்புனால மழை வெள்ளத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்காக மார்டின் குரூப் சார்பாக 5 கோடிக்கு உள்ள நிவாரணப் பொருள் வழங்கிட்டுருக்குறோம். இது வந்து எங்களுக்கு எங்கள் குடும்பத்தாருக்கு வந்து எப்போதுமே கஜா புயலாக இருக்கட்டும், கொரோனாவாக இருக்கட்டும், அந்த மாதிரி சீசனில் வந்து நாங்கள் வந்து யாருக்கு என்ன பேரழிவோ மக்களுக்காக மார்டின் குரூப் கம்பெனி வந்து உதவி பண்ணோம். அந்த வழியாக தான் நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இப்போ கொடுத்துட்ருக்குறோம். மக்களுக்கு 80,000 குடும்பத்துக்கு சேர்கிற மாதிரி பொருள் வாங்கியிருக்கிறோம். 5 கோடி அந்த பொருளுடைய ஒர்த்து மார்டின் கம்பெனி மூலமாகவும் நம்ம மார்டின் ஃபவுண்டேஷன் மூலமாகவும் நம்ம ஐஜேகே சார்பாக வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாங்க. அந்த சார்பாக வேந்தர் ஐயா மூலமாகவும் நான் வந்து இங்கே கொடுத்துட்ருக்குறோம் கட்சி சார்பாகவும்.
நாங்கள் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆக்குர்த்திங்கிறது ஒரு பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பொது ஒரு ஆர்கனைசேஷன். அதில் வந்துட்டு நாங்கள் நிறைய சர்வீஸ் பண்ணுறோம். அது நாங்கள் வந்து லீமா மார்ட்டின் மூலிமா நாங்கள் நிறைய எங்களோட கிளப்புக்கு வந்து ஒரு தையல் மிஷின் இல்லை ஒரு உமன் எம்பவர்மெண்ட், அதுக்காக நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பெண்களுக்காக நிறைய நாங்கள் லீமா மேடம் வந்து செஞ்சுருக்காங்க. அதில் வந்து நாங்களாம் ஒரு உறுப்பினராக இருக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. டயாலிசிஸ்க்கு வந்து இப்போ 5 கோடி கொடுக்குறாங்க. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா 7.5 கோடிக்கு எல்லா தெருவுக்கும் சிசிடிவி கேமரா மாட்டியிருக்காங்க. அப்புறம் பெண்களுக்கு வந்து இலவசமாக தையல் மிஷின் வாங்கி கொடுத்து, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து, அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து, இலவசமாக மிஷினும் வந்து கொடுத்துருக்காங்க. இல்லாதப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எந்த மழை இந்த மாதிரி பேரிழிவு வருது பார்த்தீங்களா, எந்த ஸ்டேட்டில் நடந்தாலும் சரிங்க, not only இங்கே கிடையாது, எல்லா பக்கம் இருக்கிற எல்லா மாவட்டத்துக்கும், இந்தியா பூரா இருக்கிற எல்லா மாவட்டத்துக்கும் எங்கெல்லாம் பாதிப்பு வருதோ அந்த பாதிப்பு இருக்கிற இடத்துல லீமா மேடம் போகிறாங்க. அங்கே நாங்களும் வந்து பெண்கள் இயக்கமாக இருக்கிறதுனால நாங்களும் போய் எல்லாத்துக்கும் சேர்ந்து இருந்து ஒத்துழைப்பு தர்றோம். எங்களால் முடிஞ்சதை வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
இப்போ விழுப்புரம்.
ஆமாங்க. இப்போ என் பேர் துளசி சேது, president, Coimbatore Rotary Club of Coimbatore Akurthi. ஆமாங்க.